சொல்லுங்க Shamili. Nice name. Shamili is my one of my favourite name. சரி சொல்லுங்க ஷாம்லி, என்ன பண்றீங்க?
நான் நடிச்சிட்டு இருக்கேன் சின்ன திரையில.
அப்படியா?
ஆமா.
இப்போ முழு நேரம் நடிகையா நீங்க?
ஆமா.
அப்படியா? சொல்லுங்க சைலஜா, நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? எங்க ஒர்க் பண்றீங்க?
ஃபினான்ஸ்.
ஃபினான்ஸு. காசு கொடுப்பீங்களா பிடுங்குவீங்களா?
காசு புடுங்கவும் செய்வோம், கொடுக்கவும் செய்வோம்.
ஆ சரி, ஓகே. எப்படி எப்படி அக்கா வந்து நடிக்க வந்துட்டாங்க, நீங்கள்?
சாரி, அவங்க தங்கச்சி, அக்கா நான் தான்.
நீ தான் அக்காவா? சரி, ஓகே. இல்லை நான் சைஸை வச்சு பண்ணிட்டேன், சாரிம்மா. சரி, தங்கச்சி நடிகை எப்படி?
ஆமாம், எல்லாரும் அப்படிதான்.
அப்போ ஷாம்லி கேட்கணும், எப்படி அக்கா உருப்பட்டுக்குது, நீ அந்த மாதிரி சுத்துற?
அவ சாப்பாடுலாம் நான் தான் சாப்பிடுறேன், அதனால தான்.
Anyway, okay, Shamili and Shailaja sisters, all the very best.
Thank you.
அடுத்து டீம் பியில் வர போகிறவங்க அஷ்ரிதா. இவங்க பார்க்க அழகாக இருப்பாங்க, ஆனால் பதில் எப்படி சொல்லுவாங்க நமக்கு தெரியாது. அவங்க கூட ஃப்ரெண்ட் சிவா வரார். சொல்லுங்க அஷ்ரிதா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Thanks so much. Every time I do a show you come as guest. Okay, நல்லா பண்ணுறீங்க.
S,
சரி, என்ன பண்ணுறீங்க அஷ்ரிதா?
இப்போது ஒரு மூவி பண்ணியிருக்கேன். பா பார்ட்னர்.
அப்படியா? சூப்பர். என்ன படம்?
ஹீரோயின் வந்துட்டு ஹன்சிகா மோத்வானி அண்ட் பாலக்.
அண்ட்
பாலக் இந்த சிக்ஸர் மூவி, குப்பத்து ராஜா இதுலலாம் பண்ணாங்க.
ஓகே okay okay சூப்பர், வாழ்த்துக்கள்.
ஸோ அது
சொல்லுங்கள் சிவா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஸ்டேஜ் ட்ராமா பண்ணிகிட்ருக்கேன்.
ஸ்டேஜ் ட்ராமானா மேடை நாடகம். யா,
ஆ, மேடை நாடகம். ஃப்ரெஞ்ச், தமிழ், இங்கிலீஷ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ ஃப்ரெண்ட்ஸ்லேயும் பண்ணுவீங்களா? ஓ ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா? சரவணா பேச.
பிளேக்காக கற்றுக்கிட்டேன்.
சரி, எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆல்மோஸ்ட் எயிட் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன்.
எப்படி நீங்களும் அஸ்ரிதாவும் எப்படி ஐ மீன் இந்த டீமா நீங்கள்?
ஆல்மோஸ்ட் எயிட் இயர்ஸாக ஃப்ரெண்ட் நாங்கள் ரெண்டு பேரும். பட் ரொம்ப பாண்டும் டச்சில் இருக்கோம் ரெண்டு பேரும்.
Okay fine, super. Siva and Ashritha on team B. சரி, நிகழ்ச்சி ரொம்ப சிம்பிள். எங்கள் நிகழ்ச்சி பார்த்துருக்கீங்களா? ஷோ பார்த்துருக்கீங்களா? ஓகே, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஓகே, எப்படி இது ஷோ? நல்லா இருக்கா? ஓகேவா?
சூப்பரா இருக்கு.
ம், சூப்பர்.
அப்படியா? பொய் சொல்லா சொல்லு, எப்படி இருந்தாலும் உனக்கு கிஃப்ட் கிடையாது, சொல்லு உண்மை.
இல்ல நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அப்படியா? ஆ சரி. ஸோ என்ன பண்ண போகிறோன்னு தெரியுமா?
ஆ தெரியும்.
என்ன பண்ணணும் சொல்லு.
அவங்க ஒருவங்க வருவாங்க, அவங்க ஏஜ் கண்டுபிடிக்கணும்.
அவ்வளோதான். ஆ அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவீங்களா?
தெரியல.
ஆ சூப்பர்ப்பா. ஃபஸ்ட் டைமு நம்ம வந்து கண்டஸ்டண்ட்டே என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அதனால் இப்போ அது இல்லையா அடுத்த கேம் ராசி. ஆ ஷாம்லி ராசி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுது. இன்னைக்கு எங்க என்ன சொல்றதுல கேம் ஒன், இது நம்ம ஆள். சிம்பிள், ஒருத்தர் வருவாங்க, ஒரு பெண்ணோ ஆணோ வருவாங்க, அவங்களோட ஜோடியை நம்ம கண்டுபிடிக்கணும். அவங்க காதலர்களாக இருக்கலாம், இல்லை க கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை அவ்வளோதான் இருக்கலாம். இல்லை ரெண்டு தான் இருக்குதுல்ல, ஒன்று லவ்வராக இருக்க முடியும், இல்லை கப்பலாக இருக்க முடியும், அவ்வளோதான் இருக்க முடியும். இன்றைக்கி வர போகிறவங்க கணவன் மனைவி தான். என்னென்னா வித்தியாசமாக இன்றைக்கி மனைவி நிற்க போகிறாங்க, அவங்களுக்கு அஞ்சு கணவர்கள் வர போகிறாங்க. ஏமா நாலு பேர் டம்மி அதில். நம்ம வரப்போகிற கெஸ்ட் பார்ட்டிசிபென்டோட ஏவி இருக்குது, அந்த ஏவியை பார்ப்போம்.
தில்லானா மோகனாம்பாள், சங்கமம், சலங்கை ஒலி, புன்னகை மன்னன் போன்ற கலை காதல் வரிசையில நம்ம கோகுல் கதையும் ஒண்ணு. நாகர்கோவில் பொண்ணு சென்னை பையனை உஷார் பண்ணின காதல் காவியம்.
வேற வேற ஊர்ல பிறந்தாலும் ரெண்டு பேருக்கும் பறை மேல ஒரு தனி காதல். வேடந்தாங்கல நடந்த பறை இசை குழுவோட கேம்ப்ல ரெண்டு பேரும் மீட் ஆகி கொஞ்ச நாளா ஃப்ரெண்டாகி கடைசியில மச்சான்னு கூப்பிடுற அளவுக்கு ஒன்னாகி நின்னாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மச்சான்னு கூப்பிடுறத மாமான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டா பொண்ணு. மச்சான் காஃபி சாப்பிட போலாமான்னு சொல்லி கூட்டிட்டு போன பொண்ணு காப்பியோட சேர்த்து காதலையும் தந்தாங்க. காதல் சுவிட்ச் போட்ட நம்ம பொண்ணுக்கு பெரிய பல்பு. எதையும் சொல்லாம கோகுல் கொஞ்ச நாளா மௌன ராகம் வாசிச்சாரு. சர்வம் பட ஆர்யா மாதிரி ஹீரோயினை பார்க்கும்போது எல்லாம் ஹீரோவுக்கு இளையராஜா பாட்டு கேட்க மனசுல இருந்த காதல் பட்டாம்பூச்சி டைம் பார்த்து பறக்க ஆரம்பிச்சிருச்சு. பொண்ணோட பர்த்டேக்கு கால் பண்ண ஹீரோ வாழ்த்து சொல்ல வார்த்தை வராம காதலையே வாழ்த்தா சொன்னாரு கோகுல். ரெண்டு பறை பட்டாம்பூச்சிகளும் வானத்துல ரவுண்ட் அடிக்க சுயமரியாதை கல்யாணத்தை சுபமா பண்ணியிருக்காங்க நம்ம கலை காதலர்கள்.
வெள்ள கட்டி வாடி என் செல்ல குட்டி, உன்னத்தான் உன்னத்தான் தேடுறேன் நான்.
சொல்லுங்க, எப்படி எப்படி உங்க காதல் எப்படி ஆரம்பிச்சது?
ஸோ எங்கள் ஊரில் வந்து கலரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலைக்குழு இருக்காங்க. அவங்க ரொம்ப ஃபேமஸ்.
எந்த ஊர்?
நாகர்கோவில்.
நாகர்கோவில்.
அங்கேருந்து எனக்கு கொஞ்சம் பழக்கம் இருந்தது. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறமா ஆட் பார்த்துட்டு நாங்கள் நான் ஜாயின் பண்ணேன். அப்போ தான் கோகுலும் வந்து ஜாயின் பண்ணார். அதுக்கப்புறம் ஒன் இயர் நாங்கள் கிளாஸ் போயிட்டே இருந்தோம்.
பட் எப்படி யோசிச்சு பாருங்க, இது ஒரு very unique no music instrument. இது இது மேலே எப்படி ஈர்ப்பு?
இது யூனிக் இல்லை, இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்.
இல்லை, யூனிக்னா மேபி மறக்கப்பட்ட ஒரு இசைனா
மறுக்கப்பட்ட இசைக்கருவியும் கூட.
அப்படி கூட சொல்லலாம்.
ஆமாம்.
எனிவே, நீங்கள் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
உங்கள் ஜோடிகளை கூப்பிட்றதுனால ஒரு சின்ன ஒரு டெமோ காட்ட முடியுமா?
ஆ கண்டிப்பாக.
இப்போ ஜோவானாவோட ஜோடிகள் ஐந்து கோகுல்களை கூப்பிடுறோம்.
ஆளால கண்டா அடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க. ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க. என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க. வணக்கங்க. என் காலுக்கு சலங்கையிட்டு உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடுமையா நம்ம கட்டழக வெல்லும்.
ரொம்ப நன்றி, thank you. Okay, உங்கள் அஞ்சு பேருக்கும் கெஸ்டாக வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஜோவனாவோட கோகுல்கள் வந்திருக்காங்க. யாராக இருக்கும்?
Number one.
அப்படியா? ஏன் number one?
He had an eye contact with uh, her.
எப்படி இரு அவர் இப்படி போனாரு, அவர் ஐக்கான உனக்கு எப்படி தெரிஞ்சு?
அங்க போய் நின்னதுக்கு அப்புறம்.
ஓகே.
அப்புறம் இவர் வந்து அவங்கள பார்த்து ஸ்மைல் பண்ணாங்க. அங்க யாருமே பண்ணல. அப்ப கன்ஃபார்மா இவங்க தான்
அப்படின்றியா? சரி, செம்ம லாஜிக் பிடிச்சிக்குது. இப்படி தான் ஒருத்தன் இப்போ ரெண்டு வாரத்துக்கு மேலே வந்து செம்மையா ஏமாத்தி போனான். Okay, team A.
இப்போ கை எல்லாரையும் கொஞ்சம் முன்னாடி வைக்க சொல்லுங்க. கை கொஞ்சம் முன்னாடி வைக்க சொல்லுங்க.
கையை முன்னாடி வைக்கணும், அப்புறம் வேற
எல்லாம் முழுசா பார்க்கணும்ல.
முழுசா பார்க்கணுமா? இரு, நீ என்ன பார்க்கறது?
ஏங்க நீ க்ளூ இருக்கும் ஏதாவது நாங்க நோட் பண்ணி வச்சிருப்போம், அது பார்ப்போம். அதுல இந்த கன்ஃபர்மேஷனுக்காக.
சரி, கையை முன்னாடி வைங்க, தலையை பின்னாடி வைங்க.
Number two.
Number ஏமா?
number two.
ஆக்சுவலி நோஸ் வந்து
நோஸ் வந்து ஏமா அந்த இதுல படமே கிள மொத்தமா சாணி முடிஞ்ச மாதிரி வச்சிருந்தோம். அதுல எப்படி நோஸை பார்த்திருப்ப?
நான் அப்படியே போய் உள்ள பார்த்தேன்.
சரி, ஸோ அவர் நோஸ் இந்த நோ அந்த படம் நோஸும் ஒன்றுன்ற
எனக்கு அது தோணுது, அது அவர் தான்.
ஸோ நம்பர் டூன்றியா?
ஆமா,
ஒன்று டூன்ற. ஓகே, டீம் ஏ நம்பர் டூன்றாங்க, டீம் பி நம்பர் ஒன்னுன்றாங்க. Let's see. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஜோனாவை ஐந்து கோகுல் பக்கத்துலேயும் போய் நிற்க வைக்கிறேன். ஸோ நீங்கள் ஜோடி பொருத்தம் பார்த்து உங்கள் கெஸ் கரெக்டாக இல்லை மாற்றணுமா அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கும்.
ராசாத்தி ராசாத்தி போகாத சூடேத்தி,
பாராட்டி சீராட்டி போவேனா ஏமாத்தி,
மராப்பு போட்ட என் மறி கொழுந்த ஊருக்கு போடணும் கறி விருந்த,
பொல்லாத ஆசையெல்லாம் முன்னால கொட்டாய போட,
சொல்லாத செய்தியெல்லாம் நான் சொல்வேனே தெம்மாங்கு பாட. ஜிகிரு ஜிகிரு ஜிகிரே ஜிக்கு ஜிகிரு ஜிகிரே ஜிகிரு ஜிகிரு ஜிகிரே ஜிக்கு ஜிகிரு ஜிகிரே. ராசாத்தி ராசாத்தி போகாத சூடேத்தி,
பாராட்டி சீராட்டி போவேனா ஏமாத்தி.
சொல்லுங்க, யார் சொல்ல போறீங்க? You want to change team B?
இல்லை, அவர் தான்.
ஒன்னா? டீம் ஏ ஆ டூ தான்.
டூ. டூ தான்.
அவங்க ஒன்றுன்றாங்க, டூன்றாங்க, மாற்றா போகிறதில்ல. ஓகே, சரி. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அந்த நான் அஞ்சு பேரில் ஒரு தப்பான ஆளாக அனுப்பிச்சிடுறேன். சரியா? மீதி நாலு பேரை வச்சு கண்டுபிடிக்கலாம். Number four please.
ஜோவன்னா என்ன சொன்னாங்க? கோ தான் வந்து தப்பு ப கற்றுக்கிற இடத்துல தான் கோகுலை மீட் பண்ணதா சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், ஜோவனாவை ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் கூட சேர்ந்து தப்பு வாசிக்க சொல்ல போகிறேன். அவங்களையும் தப்பு வாசிக்க சொல்ல போகிறேன். ஸோ அதை வச்சு கண்டுபிடிக்கலாம்ல இவங்கெல்லாம் யாருன்னு. நம்பர் டூ வாங்க. டீம் யார் சொல்லுங்க. ஆ,
டூ தான்.
மறுபடியும் டூ அப்படியா?
ம்.
சரி, டீமே
ஒன்.
ஒன் இல்லை, ஆக்சுவலி அவருக்கு வந்துட்டு ஃபோட்டோஸ் காமிச்சதில் அவரோட ஹேர் வந்து ஃபங்க் ஃபங்க் ஹேர் ஸ்டைல் வச்சுருந்தார்.
ஏன் எங்கம்மா அதெல்லாம் ஒன்றும் காட்டல, நான் கூட தான் பார்த்தேன். எங்கே இருந்துச்சு அது? வா
இல்லை, எனக்கு லைட்டாக டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. அவர் வந்து முடி வளர்த்தா அப்படி தான் இருக்கும்.
இல்லை, ஆக்சுவலி நேராக போய் நிற்கும் போது டேரெக்டாக ஒரு கை வச்சிட்டாங்க அப்படி.
ஆடப்பாவி, அவர் கடைசியில் இருக்கிற கையாக போட்டார்ப்பா அவர்.
ஆஹா, அதுக்கப்புறம் தான் பண்ணார்.
ஐயோ, இங்க ஏதோ பெரிய சம்பவம் நடக்க போகுது.
நாங்கள் சொல்கிற வாட்ச் பண்ணார். ஐ கான்டாக்ட் வச்சு பேசினாங்க ரெண்டு பேருமே.
இப்போ நாலு பேரில் ஒரு தப்பான ஆளை தூக்கிட போகிறேன். ஓகே, ஆ நம்பர் ஒன் ப்ளீஸ்.
நீ வந்து so Ashritha, what a pity what a pity. சரி, இப்போது இந்த மூணு பேர் இருக்காங்க. மறுபடியும் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சான்ஸ் தரேன். உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு தான் ஆரம்பிக்கிறோமா, அவங்களுக்கு தான் ஆரம்பிக்கலாமா? ஆ, டீம் பி ஆரம்பிங்க, சொல்லுங்கள் பரவாங்க.
த்ரீ.
ஏன் த்ரீ?
அவர் ஆக்சுவலாக ஹாப்பியாக மூமெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தார் வாஷ் பண்ணதில். பட் அந்த ஸ்ட்ரெச்சை ஃபோ தப்பு பண்ணது ஃபோட்டோ சீனில் அப்போ வந்து ஸ்லிம்மாக ரொம்ப கரெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆக்சுவலி ஆனதுலேயே கொஞ்சம் தங்கமாக பண்ணது அவங்க தான். So three. Team A
Number two தான் I think so.
Two தான்ற. ஆ சரி, டீம் ஏ நம்பர் டூன்றாங்க. Team B the most intelligent team number த்ரீன்றாங்க. Let's see ஜோவனாவோட உண்மையான கோகுல் யாருன்னு may the answer reveal. Jovana, okay, உங்க கோகுலுக்கு வேற யாரோ இருக்கிறாங்க. ரெண்டு பேர் ரொம்ப இதாக பண்றாங்க. பின்னால நம்ம என்னன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படியே பைத்தியம் மாதிரி. அது ஜோவனாவே கம்முனுக்குது, பார்ட்டிசிபென்ட் கம்முனுக்குறாங்க. பின்னால பைத்தியங்க. அதை வேற கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க. ரெண்டு பொண்ணுங்க கை தட்டிக்குது. கோகுல் நீ ரொம்ப கொடுத்து வச்சாங்க. ஓகே, நம்ம த்ரீ அண்ட் ஃபைவ் ப்ளீஸ். சொல்லுங்க கோகுல், எப்படி உங்க காதல் எப்படி ஆரம்பிச்சது ஜோவனா மேல? யார் முதல்ல ப்ரப்போஸ் பண்ணது? ஆ ஆ
டீ குடிக்க போனோம். எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிறான் கல்யாணம் பண்ணிக்கலாம், உனக்கு ஓகேனா சொல்லு அப்படின்னு சொல்லி திடீர்னு ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
டீ குடிக்கிறதுல ஏமா அப்படிதான் உனக்கு வேற எத்தனை சினிமா பார்த்துருப்பீங்க. ஒரு தப்பு அடிச்சு சொல்லி, ஐ மீன் ஒரு பறை அடிச்சு சொல்லியிருக்கலாம் நீங்கள்.
நாங்கள் ப்ராக்டிஸ் போயிட்டு வரும்போது தான் டீ குடித்தோம். ரொம்ப நாளாக ஒரு ரெண்டு மூணு மாதமாக யோசிச்சிட்டே இருந்தேன் எப்படி சொல்லலான்னு.
ஓ, உனக்கு உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் லவ். எதை பார்த்து லவ் பண்ணீங்க கோகுல?
இந்த பையன் ரொம்ப சிம்பிளாக இருப்பான்.
சிம்பிள்னா
ரொம்ப ஆடம்பரம் கிடையாது, பொருட்கள் மீது ஆடம்பரம் கிடையாது. இந்த சமூகத்தில் ஏதோ ஒரு அக்கறை இருந்தது, அதனால எனக்கு பிடிச்சது.
பிடிச்சது. சரி, எப்படி காதல் சொ ஃபஸ்ட்டு காதல் சொல்லிட்டீங்க டீ குடிக்கும்போது. உங்கள் வீட்டில் எப்படி சாப்பாடு சாப்பிடும்போது சொன்னீங்களா?
இல்லை, எங்கள் வீட்டில் நீ ஃபஸ்ட்டு சொல்லு, அதுக்கப்புறம் வந்து நீ என்கிட்ட பேசு அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஓ, ஃபஸ்ட்டு உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட தான் சொன்னீங்களா?
ஆமாம், என் தங்கச்சிக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். நீ சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கதை பேசு. ஏன்னா மூணு மாதமாக சொல்ல போகிறேன் சொல்ல போகிறேன்னு சொன்னதுனால அவங்க நம்பலை.
உங்கள் தங்கச்சி. சரி, கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு?
பொண்ணு பெருசாக தெரியும்.
டூ இயர்ஸ் ஆகுது.
Two years. எப்படி இருக்குது கா காதல், ஐ மீன் திருமண வாழ்க்கை?
ரொம்ப ஜாலியாக சுயமரியாதையோட நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஓகே, சரி.
I am so happy. Okay, நீங்கள் வந்து எங்கள் ஷோவில் கெஸ்ட்டாக வந்ததுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பறையில் ஓகே ஒரு இசை மூலமாக ஒரு கலை மூலமாக நீங்கள் ஒன்று சேர்ந்துருக்கீங்க. அது ஒரு நிஜமாகவே இல்லை ஒருத்தர் மாதிரி I think எல்லாருக்குமே இருக்கும். சரி, நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னால் I think உங்கள் குழுவோடு சேர்ந்து நீங்கள் ஒரு ஃபைனல் எல்லாரும் சேர்ந்து பண்ண முடியுமா? நம்ம மண்ணுக்கே சொந்தமான அந்த பறை இசையில் நான் மூழ்கி போயிருக்கேன்.